இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டியான fried rice 5 நிமிஷத்தில் செய்கிறது எப்படின்னு பார்ப்போம் வாங்க. முதல்ல 4 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சூடானதும் பெருஞ்சீரகம் 1/2 ஸ்பூன், உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டும் சேர்த்து 1 ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. இப்போது நல்லா கொஞ்சம் ப்ரௌன் ஆகட்டும். ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா அடுத்த பொருள் சேர்த்துக்கலாம். 4 பச்சை மிளகா நீல வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. பச்சை மிளகா கொஞ்சம் ஃப்ரை ஆனதும் சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. நல்லா ப்ரௌனிஷாக ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம் வெங்காயம் வணங்கும் போது. இப்போது கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள். ஏற்கனவே கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ் இதெல்லாம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேங்க. அதை இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இப்போது இதெல்லாம் சேர்ந்து வணங்குறதுக்காக லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பாருங்கள், நல்லா வணங்கிருச்சு. இப்போது நம்ம வேக வச்ச சாதத்தை இதோட சேர்த்துக்கலாம். இது நான் வந்து 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. இப்போது சிக்கன் மசாலா 1 ஸ்பூன், கரம் மசாலா 1/2 ஸ்பூன், கொத்தமல்லி பவுடர் 1/2 ஸ்பூன் சேர்த்து தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. இல்லைன்னா நம்ம கொட்டின மசாலாலாம் அங்கங்கே திட்டு திட்டாக நின்றுக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸுக்கும் வேணும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் கேட்பாங்க. இங்கே பாருங்கள், கலரே டெம்ட்டாக இருக்குது பார்க்கக்குள்ளேயே. அவ்வளோதாங்க, fried rice ரெடி ஆயிடுச்சுங்க. இது செய்ய நம்மளுக்கு 5 நிமிஷம் போதுங்க. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.